Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். புலம்பெயர்ந்தோர் தொடர்பில் பிரித்தானியாவுக்கு முற்றிலும் மாறாக கடுமையான அணுகுமுறையை கையாளும் நாடு. கனடாவில் விமான விபத்தில் பலியான கேரள இளைஞர் திங்கட்கிழமை இந்தியாவில் இறுதிச் சடங்கு. நிலவை முதன் முதலில் சுற்றி வந்த விண்வெளி வீரர் மரணம். வரி விதிப்புக்கு நீதிமன்றம் தடை விதித்ததால் ட்ரம்ப் எச்சரிக்கை. தீடீரென புடினை சந்திக்கும் டொனால்ட் ட்ரம்ப், உற்று நோக்கும் உலகம். உக்ரைன் இல்லாத பேச்சுவார்த்தை செயலில்லாத தீர்வுக்கு வழிவகுக்கும் செலன்ஸ்கி. இந்தியாவால் எங்களுடைய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதா? பாகிஸ்தான் அமைச்சர் பதில். வீட்டு வாடகையை உயர்த்திய சர்ச்சையில் பிரிட்டன் வீடற்றோர் நலத்துறை அமைச்சர் ராஜினாமா. இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன்: அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீண்டும் பேச்சு. லெபனானில் ஆயுத கிடங்கில் பயங்கர வெடிவிபத்து, ஆறு இராணுவ நிபுணர்கள் பலி. இனி விரிவான செய்திகள். வரி விதிப்புக்கு நீதிமன்றம் தடை விதித்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏற்பட்ட நெருக்கடி நிலையைப் போல் மீண்டும் ஏற்படும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். பல்வேறு நாடுகள் மீது ட்ரம்ப் வரி விதிப்பை அறிவித்துள்ளதை எதிர்த்து அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. தமது வரி விதிப்பு நிலைப்பாட்டை ஆதரித்து ட்ரம்ப் வெளியிட்ட அறிக்கையில், அமெரிக்காவின் வரி விதிப்பு பங்குச் சந்தையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. தினமும் புதிய சாதனை படைக்கப் போகிறோம். கோடிக்கணக்கான டாலர்கள் நமது நாட்டு கருவூலத்தில் கொட்டப் போகின்றன என்று தெரிவித்திருக்கின்றார். பிரிட்டனின் வீடற்றோர் நலத்துறை அமைச்சர் ருசனாரா அலி சர்ச்சைக்குள் சிக்கி தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார். ருசனாரா அலி லண்டனிலிருந்த தனக்கு சொந்தமான வீட்டில் வாடகைக்கு இருந்தவர்களை வெளியேற்றி மாத வாடகையை எழுநூறு பவுண்ட் அதிகரித்து வேறொருவருக்கு வாடகைக்கு விட்டதாக தி ஐ பேப்பர் என்ற நாளிதழ் அண்மையில் செய்தி வெளியிட்டது. இது சர்ச்சையான நிலையில் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருக்கு எழுதிய கடிதத்தில் தான் பதவியில் தொடர்ந்தால் அரசின் லட்சிய பணிகளுக்கு ஒரு குறுக்கீடாக இருக்கும் என்று ருசனாரா அலி குறிப்பிட்டிருக்கின்றார். அதே சமயம் தான் எல்லா நேரங்களிலும் அனைத்து சட்ட நடைமுறைகளையும் பின்பற்றியதாகவும் தனது பொறுப்புகளை தீவிரமாக எடுத்துக்கொண்டதாகவும் அவர் தனது கடிதத்தில் தெரிவித்திருக்கின்றார். பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ருசனாரா அலியின் கடின உழைப்பை பாராட்டி அவருக்கு நன்றி தெரிவித்திருக்கின்றார். இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதை இந்தியா திட்டவட்டமாக மறுத்தது. ஆனால் ட்ரம்ப் தனது கருத்தை தொடர்ந்து கூறி வருகிறார். இந்த நிலையில் போரை நிறுத்தியதாக ட்ரம்ப் மீண்டும் கூறியிருக்கின்றார். ஆர்மேனியா, அஜர்பைஜான் நாடுகளிடையே அமைதி ஒப்பந்தம் வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் முன்னிலையில் கையெழுத்தாகியிருக்கின்றது. இது தொடர்பாக ட்ரம்ப் கூறும்பொழுது, இந்தியா பாகிஸ்தான் ஒப்பந்தத்தை தொடர்ந்து இன்று மற்றுமொரு அமைதி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இருவரும் பெரிதாக மோதிக்கொள்ள இருந்தனர். அதை நான் நிறுத்தினேன். ஒரு அணுசக்தி மோதலுக்கு முன்னதாக அவர்கள் ஒன்றிணைந்து விட்டனர் என்று தெரிவித்திருக்கின்றார். மேலும் காங்கோ ஜனநாயக குடியரசு, ருவாண்டா, தாய்லாந்து, கம்போடியா ஆகிய மோதல்களிலும் தனது அமைதி பேச்சுவார்த்தை குறித்து பேசியிருக்கின்றார்.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதினை சந்திக்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றார். இந்த சந்திப்பு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் அலாஸ்கா மாநிலத்தில் இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளதாக ட்ரம்ப் தனது ட்ரூத் சோசியல் தளத்தில் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். சந்திப்பில் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையே பிரதேசங்களை பரிமாற்றம் செய்வது குறித்து விவாதிக்கப்படலாம் என ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். மூன்றரை ஆண்டுகளாக போராடப்பட்ட பிரதேசங்கள் குறித்து பேசுவோம். சில பிரதேசங்களை மீட்பது, சிலவற்றை பரிமாறுவது பற்றி பேச்சு நடக்கும். இது சிக்கலானது, ஆனால் இரு நாடுகளுக்கும் பயனளிக்கும் வகையில் முடிவு எடுக்கப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பின்லாந்தில் நடந்த சந்திப்புக்கு பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் புடினுக்கு இடையேயான முதல் நேரடி சந்திப்பாகும். இந்த நிலையில் புடின் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் சந்திப்பு உலக நாடுகள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி உள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் மூன்று வருடத்திற்கு மேலாக நடைபெற்று வருகிறது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். ஆனால் போர் முடிவை ரஷ்ய அதிபர் புதின் ஏற்கவில்லை. இதனால் ரஷ்யாவுக்கு எதிராக கடுமையான பொருளாதார தடை விதிப்பதாக ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். ஆனால் புதின் இதற்கு அடிபணியவில்லை. இந்த நிலையில்தான் ரஷ்ய அதிபர் புதினை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சந்தித்து பேச இருக்கின்றார். அப்பொழுது உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நிறுத்தம் குறித்து பேசலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே உக்ரைன் பிராந்தியத்தை முறையாக விட்டுக் கொடுப்பதை நிராகரிப்பதாகவும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் உக்ரைன் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்றும், அப்படி இல்லை என்றால் எந்த ஒரு அமைதி ஒப்பந்தமும் செயலில்லாத தீர்வுக்கு வழிவகுப்பதாக இருக்கும் என உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். புதின் ட்ரம்ப் அலாஸ்காவில் வெள்ளிக்கிழமை சந்தித்து பேச இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்கு உள்ளானதில் அதில் பயணித்த கேரள இளைஞர் ஒருவர் பலியான நிலையில் அவரது உடல் திங்கட்கிழமை இந்தியா கொண்டுவரப்பட உள்ளது. கனடாவின் நியூ ஃபவுண்ட்லேண்ட் என் லெபரட்டோர் மாகாணத்தில் வான்வழி ஆய்வு நிறுவனம் ஒன்றில் தொழில்நுட்ப வல்லுநராக பணியாற்றி வந்தவர் கௌதம் சந்தோஷ் என்பவர். இந்தியாவின் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த கௌதம் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் திகதி நிகழ்ந்த விமான விபத்தொன்றில் பலியாகியிருக்கின்றார். அவர் பயணித்த விமானம் விழுந்து நொறுங்கியதில் கௌதமும் அந்த விமானத்தின் விமானியான ஐம்பத்தி நான்கு வயது நபரும் பலியாகிவிட்டார்கள். விபத்தில் கௌதமின் உடல் கருகிவிட்டதால் கனடாவிலேயே அவருக்கு இறுதிச் சடங்கு நிகழ்த்த அவரது உறவினர்கள் திட்டமிட்டுள்ளார்கள். ஆனால் தன் மகனை இந்தியாவுக்கு கொண்டு வர வேண்டுமென கௌதமின் தாயார் ஆசைப்பட்டதால் அவரது உடல் திங்கட்கிழமை காலை இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட உள்ளது. திங்கட்கிழமை கௌதமின் உடல் கேரளாவின் தலைநகரான திருவனந்தபுரத்தில் உள்ள சந்தி காவடம் எனும் இடத்தில் தகனம் செய்யப்பட உள்ளது.
ஸ்பெயின் நாடு புலம்பெயர்ந்தோரை திருப்பி அனுப்புவதில் பிரித்தானியாவுக்கு மாறான அணுகுமுறையை கையாள்கின்றது. பிரித்தானியா ஐரோப்பிய நாடான பிரான்சுடன் ஒன் இன் ஒன் அவுட் என்ற திட்டம் மூலம் அனுமதிக்கப்படும் புலம்பெயர்ந்தோர் தொடர்பிலான அணுகுமுறையை அமுலுக்கு கொண்டு வந்திருக்கின்றது. முன்னதாக பிரித்தானிய அரசாங்கம் சிறிய படகுகள் மூலம் புலம்பெயர்ந்தோர் சட்டவிரோதமாக நுழையும் நெருக்கடியின் பிடியை இழந்து வருவதாக கூறப்பட்டது. மேலும் புலம்பெயர்ந்தோர் பிரித்தானிய கடற்கரைகளுக்கு வரவேற்கப்படுவதுடன் ஹோட்டல்களில் தங்கும் வசதியும் அளிக்கப்படுகிறது. ஆனால் இவற்றுக்கு மாறாக ஸ்பெயினின் சட்டவிரோத குடியேற்றத்திற்கான அணுகுமுறை காணப்படுகின்றது. அதாவது கடந்த ஏப்ரல் மாதம் கேட் என்று அழைக்கப்படும் புலம்பெயர்வோர் மற்றும் திருப்பி அனுப்பும் மையம் கடலோர நகரமான மோட்ரியில் இருந்து திறக்கப்பட்டிருக்கிறது. இங்கு சட்டவிரோதமாக கடற்கரை வழியாக புலம்பெயர்பவர்கள் தடுத்து வைக்கப்படுகின்றனர். ஞாயிற்றுக்கிழமை அன்று மொரோக்கோவிலிருந்து விரைவு படகில் வந்தவர்கள் சொட்டில்லோ கடற்கரைக்கு ஓடிய போது பிடிபட்டிருக்கின்றனர். அவர்கள் சில வாரங்களுக்குள்ளாகவே மொரோக்கோவுக்கு திருப்பி அனுப்பப்பட இருக்கின்றனர். அதுவரை அவர்கள் கேட்டின் பத்து அடி வேலிகளுக்கு பின்னால் திறம்பட கூடாரங்களில் தடுத்து வைக்கப்பட்டனர். ஸ்பெயினின் இதுபோன்ற கடுமையான அணுகுமுறை பலனளித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏனெனில் சமீபத்திய ஆண்டுகளில் கிரனாடா பகுதிக்கு ஆபத்தான பயணங்களின் எண்ணிக்கை சரிவை கண்டிருக்கின்றது. அதாவது இதுவரை இருபத்தி ஒன்பது புலம்பெயர்ந்தோர் மட்டுமே இந்த பிரிவில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் மிக சமீபத்திய எண்ணிக்கை ஒன்பதாகும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் தேசிய பிரதேசத்திலிருந்து வெளியேற்ற உத்தரவு செயல்படுத்தப்படும் வரை புலம்பெயர்ந்தோர் ஒன்பது பேரும் கேட்டில் இருப்பார்கள் என கிரனடாவில் உள்ள ஸ்பானிஷ் அரசின் துணை பிரதிநிதி சோஸ் அந்தோனியோ உறுதிப்படுத்தியிருக்கின்றார். நிலவை முதன் முதலில் சுற்றி வந்த விண்வெளி வீரர்களில் ஒருவரான ஸ்பிளின் ஜிம் லவெல் என்பவர் காலமாகியிருக்கின்றார். நாசா விண்வெளி மையத்தின் மூத்த விண்வெளி வீரரான ஸ்லிம்மின் ஜிம் லவெல் அமெரிக்காவின் இல்லியான்ஸ் மாகாணத்தில் காலமாகியிருக்கின்றார். இதனை நாசா நிர்வாகி மற்றும் போக்குவரத்து செயலாளர் சீன் டப்பி உறுதி செய்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு விண்வெளி பயணம் மேற்கொண்ட அப்போலோ எயிட் விண்கல பயணத்தில் ஜிம் தலைமையில் நாசா வீரர்கள் பிராங்க் போர்மன் இரண்டு மற்றும் வில்லியம் ஆண்டர்ஸ் ஆகியோர் சென்றிருக்கின்றனர். புவியின் ஈர்ப்பு விசையை கடந்து மனிதர்கள் முதன்முறையாக விண்வெளிக்கு மேற்கொண்ட பயணம் என்ற வகையில் அது வரலாறு படைத்திருக்கின்றது. வீரர்கள் பூமிக்கு திரும்புவதற்கு முன் பத்து முறை நிலவை சுற்றி வந்திருக்கின்றனர். இந்த பயணத்தில் உயிருடன் இருந்த கடைசி நபராக லவல் அறியப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு நிலவில் தரையிறங்கும் பயணத்தின் போது அப்பல்லோ பதிமூன்று விண்கலத்தின் ஆக்சிஜன் தொட்டி திடீரென விண்வெளியில் வெடித்ததனால் விண்கலத்திலிருந்த அனைவரும் ஆபத்தில் தள்ளப்பட்டனர். அதில் பயணித்த ஜிம் லவெல் மற்றும் அவருடைய இருசக வீரர்களான ஜான் ஸ்விகெட் ஜூனியர் மற்றும் பிரெட் ஹெய்ஸ் ஜூனியர் ஆகியோர் உயிருடன் பூமிக்கு திரும்புவார்களா என்பதில் சந்தேகம் எழுந்தது.
எனினும் அந்த ஆபத்தான நிலையிலும் அமைதியான முறையில் செயல்பட்டு அந்த விண்கலம் பூமிக்கு திரும்புவதற்கு கமாண்டர் என்ற அளவில் உதவி புரிந்த ஜிம்முக்கு பாராட்டுகள் குவிந்தன. அது மட்டுமல்லாது அதுவே அவருடைய கடைசி விண்வெளி பயணமும் ஆகும். அவருடைய மறைவுக்கு நாசா விண்வெளி மையம் வருத்தம் தெரிவித்திருக்கின்றது. லெபனானில் ஆயுத கிடங்கில் இருந்த வெடிபொருட்களை அகற்றும் பணியில் இராணுவ வீரர்கள் மற்றும் நிபுணர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக வெடிபொருட்கள் வெடித்து சிதறியிருக்கின்றது. இதில் ஆறு இராணுவ நிபுணர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காஸா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து லெபனானில் இயங்கி வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. பதினான்கு மாதங்களாக இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையில் மோதல் நடைபெற்று வந்தது. கடந்த நவம்பர் மாதம் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த சில மாதங்களாக லெபனான் இராணுவம் மற்றும் ஐநா அமைதிப்படை ஹிஸ்புல்லாவின் நிலைகளை கைப்பற்றி வருகிறது. குறிப்பாக லிடானி ஆற்று பகுதியின் தெற்கு பகுதியில் ஹிஸ்புல்லா திரும்பிய பகுதியில் பல ஆயுத கிடங்குகள் காணப்படுகின்றன. ஆயுத கிடங்கில் உள்ள வெடிபொருட்களை லெபனான் இராணுவம் அப்புறப்படுத்தி வருகிறது. அவ்வாறு தைரே மாகாணத்தில் உள்ள ஜிப்கின் கிராமத்தில் இன்று ஆயுத கிடங்கில் உள்ள ஆயுதங்களை அப்புறப்படுத்திய போது திடீரென வெடிபொருட்கள் வெடித்து சிதறியிருக்கின்றன. இதில் ஆறு இராணுவ நிபுணர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். பலர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று முன்தினம் அமெரிக்காவின் ஆதரவு திட்டமான ஹிஸ்புல்லாவை ஆயுதம் இல்லாமல் ஆக்கும் திட்டம் மற்றும் இஸ்ரேலுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஆகியவை தொடர்பாக லெபனான் அமைச்சரவையில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. இதில் ஆதரவாக வாக்களிக்கப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து இந்த வருட இறுதிக்குள் சிறிய நாடான லெபனானில் அதிகாரப்பூர்வ அமைப்புகளுக்கு மட்டுமே ஆயுதங்கள் வைத்திருப்பதற்கான திட்டத்திற்கு தயாராகும்படி இராணுவத்திடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. இதன்படி ஹிஸ்புல்லா அமைப்பு ஆயுதம் இல்லாத நிராயுத பாணியாகும். அதே வேளையில் எல்லையில் உள்ள ஐந்து மலைப்பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் இராணுவத்தை திரும்ப பெறுவதற்கு முன்பு நிராயுதபாணி ஆக மாட்டோம் என ஹிஸ்புல்லா அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக மே ஏழு அன்று இந்திய இராணுவம் பாகிஸ்தான் மீது ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை மேற்கொண்டது. இதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட மோதல் மே ஒன்பதாம் தேதி ஒப்பந்தம் மூலம் முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் பெங்களூருவில் இன்று நடைபெற்ற விமானப்படை அதிகாரிகளுக்கான கருத்தரங்கில் பேசிய இந்திய விமானப்படை தளபதி ஏ பி சிங், ஆபரேஷன் சிந்தூரின் பொழுது பாகிஸ்தானின் ஐந்து போர் விமானங்கள் மற்றும் ஒரு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவித்திருந்தார். சுட்டு வீழ்த்தப்பட்ட மற்றொரு விமானம் ஏ டபிள்யூ ஏ சி ஏ, அதாவது airborne warning and control system என அழைக்கப்படும் வான்வழி கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பு விமானம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய இராணுவம் வசம் உள்ள ரஷ்ய தயாரிப்பான எஸ் நானூறு வான் பாதுகாப்பு அமைப்பினால் இந்த வெற்றி சாத்தியமானது என்றும் அவர் தெரிவித்திருந்தார். மே ஏழு தாக்குதலின் போது பயங்கரவாத இலக்குகள் சேதமடைவதன் முன்னால் இருந்த நிலை மற்றும் அதன் பின்னால் சேதமடைந்த நிலை ஆகியவற்றின் செயற்கைக்கோள் படங்களையும் அவர் திரையிட்டு விளக்கியிருக்கின்றார்.
ஆபரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானின் ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் குறிவைத்து தாக்கப்பட்டன. நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர் என இந்திய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்தியாவில் பாகிஸ்தானின் சிங்கிள் விமானம் தாக்கப்படவில்லை அல்லது அழிக்கப்படவில்லை என்ற பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் பதிலளித்திருக்கின்றார். மேலும் மூன்று மாதங்களாக இது தொடர்பாக இந்தியா எதுவும் கூறவில்லை. அதே வேளையில் பாகிஸ்தான் உடனடியாக வெளிநாட்டு ஊடகங்களுக்கு விரிவான தொழில்நுட்ப விளக்கங்களை அளித்தது என்றும் தெரிவித்திருக்கின்றார். ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்தியாவின் மூன்று ரஃபேல் உட்பட ஆறு இந்திய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக பாகிஸ்தான் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.